உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். பூக்களை விரும்பாத நபர்களே இல்லை என்று சொல்லலாம். பூக்களுக்கு பிரசித்தி பெற்ற இந்த holland நகரத்தில் பூக்களுக்காகவே ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் இப்போ போகிறோம். வாங்கோ காணொளிக்குள்ளே போவோம்.
அப்படியே சுற்றி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இதெல்லாம் shopping ஏரியா தான். எங்கே போனாலும் கடைகளும் உடுப்பு கடைகளும் அதுகளும் இதுகளுமா இருக்குது. அப்படியே இங்கால வந்தால் இங்கால வந்து அப்படியே இதெல்லாம் ரெஸ்டாரண்ட் இந்த பேரையில். இதில் திருப்பி அந்த தண்ணி ஓடுது. இங்கால வந்து பார்த்தீங்களா இந்த கட்டடங்கள் மீண்டும் இப்படியான கட்டடங்கள், நல்ல வடிவான கட்டடங்கள் அப்படியே எடுத்து காட்டுறேன். சூப்பராக இருக்குது இந்த ஏரியா, நல்லா இருக்குது. இதுக்குள்ள
இதுதான் ஃப்ளவர் மார்க்கெட்னு நினைக்கிறேன். இதுதான் ஃப்ளவர் மார்க்கெட்
ஆ இதான் ஃப்ளவர் மார்க்கெட்.
நினைக்கிறேன்.
ஓகே, அங்கே ஃப்ளவர் மார்க்கெட் ஒன்று இருக்குது, போய் பார்ப்போம். அந்த சேர்ச்சை பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்கேன்னு இந்த இடம். எக்கச்சக்கமான tourist தான் அங்கே போனாலும். இது வந்து ஃப்ளவர் மார்க்கெட்டா. ஸோ பார்த்தீங்களா என்ன இது, இதில் என்ன வச்சு விற்கிறானால் என்ன இப்படி மரமாக வேண்டலாமா? இது செடியா இல்லையா என்னன்னு தெரியலையே. பொன்சாய் ஏண்டா என்ன? ஆ இதை அப்படியே வளர வைக்கலாம், இந்த மரங்கள் வளர வைக்கலாம் விதைகள் வேண்டி. ஒரு லெவல்.
Manna taşlama.
So எல்லாம் விதைகள். இந்தியாவில் பார்ப்போம். இதுதான் ஃப்ளவர் மார்க்கெட்டுன்னு சொன்னாங்க. வந்தால் ஃப்ளவருண்டா அது இத்தனை விதமான ஃப்ளவர்ஸாக இருக்குது. எல்லா ஃப்ளவரும் இந்த இந்த உங்களுக்கு கண்ணு தெரிகிற எல்லா ஃப்ளவருண்ட விதைகளும் பண்ணலாம். எல்லாம் விதைகள். இங்கே அப்படியே விதையை வேண்டி கொண்டே நட வேண்டியா. வெங்காயம் மாதிரி இருக்குது, நட்டால் அப்படியே முளைச்சி பூ பூக்கும். இங்கே கருப்பு பூ, கருப்பு கலர். ஸோ வெங்காயம் மாதிரி எல்லாம் இருக்குது. என்ன இது வெங்காயம் தூள் பண்ண.
இது இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா
ம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர்யா.
ஆ முன்னுக்கு இருந்ததுதான் சொல்பேன்.
ம்
இது வேற பேர்.
இங்கே பார்த்தீங்களா, அப்படி பேக்கில் பேக்கில் இருக்குது ஒரு விதமான கலரில். இங்கே இது பிளாஸ்டிக். இல்லை இல்லை இல்லை, இது பிளாஸ்டிக் இல்லை, இது உண்மையான பூ தான். கலர் கலராக இருக்குது, வடிவாக இருக்குது, நல்ல வடிவான வடிவான பூக்கள். அதை தவிர இங்காலையும் ஸோ டாய்ஸ் கொண்ட டாய்ஸ் சாமான் வேண்டக்கூடிய
இது வந்து நாலு எடுத்தா அஞ்சு உயிரும்.
என்ன பூக்களா?
அந்த பூ வெள்ளம்.
ஆ எப்படி ஒன்று பண்ணுங்க,
Con los suecos estos.
நீங்களா செலக்ட் பண்ணுங்க. ஓகே, இது tourist பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான், ஃப்ளவர் மார்க்கெட். ஓகே, அப்படியே நாங்கள் ஒரு சில மேக்னெட் வேண்டி கொண்டு அப்படியே இதுக்களால் நடந்து போவோம். இதில் பக்கத்தில் என்ன சின்ன ரோட் உண்டு, பக்கத்தில் இந்த சீஸ் கடை இருக்குது, அது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இங்கால எல்லாம் ஃப்ளவர் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஒரு விதமான மரங்கள் அதுகளெல்லாம் வச்சு விற்கிறானுங்கள். சனங்கள் எல்லாம் இதுக்கால அங்கே முன்னுக்கு இருந்து வருதுங்க பாருங்க. கன சனங்கள் வருது போகுது இந்த இடத்துல. ஃப்ளவர் விருப்பமான ஆட்கள் இதில் வந்து ஃப்ளவர் வேண்டலாம், விதைகள் வேண்டலாம். இந்த பூக்களோட விதை தான் விற்கிறாங்க. இந்த பூக்கள்லாம் இங்கே ஃபேமஸ். இங்கே இருந்தால் எல்லா நாடுகளுக்கும் விற்பனை ஆகுது விற்பனை ஆகுது. இங்கே பாருங்கள் இந்த பூக்கள்லாம் அது துள்பன்னு சொல்கிறது. இந்த பூவின் பெருப்பங்களை பாருங்களேன். சோர் இது பிளாஸ்டிக்.
இது வந்து பிளாஸ்டிக்.
ஆனால் இந்த இப்படி தான் இது பிளாஸ்டிக்கில் இருக்குண்ணே. மற்ற இதுவும் இங்கே ஃபேமஸ். இது இதுவும் இங்கே ஃபேமஸ். இங்கே பாருங்க மரங்களை, பக்கத்தில் அருவி ஓடுது. இது பிளாஸ்டிக்கா? இப்போ வேறு லெவலன் நல்லா இருக்குது. இது ஒரிஜினல் மரமாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த இதுகளும் இருக்குது. இது நேச்சுரலன். ஆனால் இது நேச்சுரல் எத்தனை இதாண்டு தெரியல. இது என்ன எல்லாம் காய வச்சு கிடக்கு மேலே
இதெல்லாம் காய வச்சு வச்சிருக்கு பூ.
டெக்கரேட்டுக்காக வச்சிருக்கு. அல்லது என்னத்துக்கு மூலிகைகளா?
யா, இதுவும் ஒரு டெக்கரேஷன்.
டெக்கரேஷனா மூலிகையா இன்னும் தெரியல. ஆனால் வித்தியாசமான ஒரு கடையாக இருக்குது. எல்லாம் பூக்களோட சம்மந்தப்பட்ட விஷயங்களா. இதை தான் அந்த தொழில் பண்ணுறது. இங்கே தான் இதான் அந்த ஃபேமஸான பூ. இந்த கடையும் அப்படியே மிக மிக அழகாக இருக்கிறது. எல்லா விதமான விதைகளும் அந்த கடையின் வடிவாக நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பூக்கள் இதில் இருக்கிற ஒவ்வொரு விதமான பூக்களண்ட விதைகள். அந்த விதைகள் இந்த மரத்தின் விதைகள் இவ்வளோ பெருசாக இருக்கும்ன்றது நான் எதிர்பார்க்கல. அங்காலையும் இருக்குது. அங்கே இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு மரம், ஒவ்வொரு ஒவ்வொரு மர நிறம் நிறம் ஒவ்வொரு நிறமான பூக்கள்.
சா அந்த பூக்களோட வடிவை பார்த்தீங்களே, அதில் இருக்கிற பூக்களோட வடிவு என்ன வடி, அது நேச்சுரல்.
அதெல்லாம் நேச்சுரல். அந்த
அது அது விற்கிறதுக்கு வச்சிருக்கு நேச்சுரல். ஸோ வேறு வேறு லெவல் ஃப்ளவர் மார்க்கெட்டுன்னு சொன்னால் ஃப்ளவர் மார்க்கெட் தான். இதுக்குள்ளே வேறு லெவலாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்களா, அதில் பூக்கள், அதே பூக்கள் வந்து இதில் பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, மரங்களாலேயும் செய்து வச்சுருக்குறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு இதுகள் மரங்களால் செஞ்சுருக்கு, அடுத்தது பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. இந்த இப்படி பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, கருத்த கலர் பிளாஸ்டிக்லேயும் நல்ல வடிவாக இருக்குது. ஆமாம், இந்த கடையின் வடிவை வேறு வடிவு. இங்கே மேலே எல்லாம் பூக்கள் தொங்க விட்டுருக்கு. அப்படியே மேலே பூக்களை தொங்க விட்டுருக்கிறார்கள். இந்த ஹொலான் என்ற சின்னமும் இருக்கு. அப்படியே இந்த பேலி முழுக்க கடைகள் தான், எல்லா சாமானும் வேண்டக்கூடிய கடைகள். இங்கே பக்கம் அப்படியே பூக்களோட சம்மந்தப்பட்ட ஃப்ளவர் மேர்ட்னு சொல்லி ஃப்ளவர் ஃப்ளவர்ஸ் ஃப்ரம் Holland. இங்கே இதில் எல்லா நாட்டுக்காரண்ட இதுவும் அடிச்சிருக்கு, எல்லா நாட்டுக்காரண்ட ஃப்ளாக்ஸும் அடிச்சிருக்கு மேலே. சுவிஸுண்டே தான் காணல, எல்லா நாட்டுக்காரண்ட ஃப்ளாக்ஸும் இருக்குது. ஆனால் இதில் வடிவாக இருக்குது. இந்த கடையில் நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. நல்ல அழகான கடைகளாக இருக்குது. இங்கே வித்தியாசமான ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது பக்கத்தில். சைனாக்காரன்ட சிமோனான்னு சொல்கிற அந்த உடுப்பு, சைனீஸ் க உடுப்படா.
மேக்னெட் வந்து இங்கால வர வர விலை கூடும்.
யா அண்ணா, ஒன்று ரெண்டு கடை இருந்தால் பரவாயில்ல, என்னடா அப்படி இல்லை. இங்கே இப்போ கெல்ல இருக்குல்ல, கடையெல்லாம் அப்படி கெல்ல இருக்கே இருக்குது. மழைகள் வந்தால் என்ன நிலைமை? ச நல்ல வடிவாக இருக்குது இந்த கடையெல்லாம், சூப்பராக இருக்குது. இந்த மேக்னெட்டுகள்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு மேக்னெட்டுகள் ஒவ்வொரு விதமான மேக்னெட் மேக்னெட்டுகள் இங்கே வேண்டலாம். இங்கே படங்கள், போஸ்ட் போஸ்ட் கார்டு, திருப்பி மேக்னெட். அப்படியே இங்காலையும் பூ பூக்கள், பூக்களுக்கு விருப்பமான பூக்கள் விருப்பமானாக்கள் வாங்குவோம் ஆம்ஸ்டர்டாமுக்கு கட்டாயம். பூக்கள்னு சொன்னால் ஆம்ஸ்டர்டாமை சொல்லித்தான். நானும் எத்தனையோ ஐரோப்பாவில் நாடுகள் பார்த்துருக்கேன். ஆனால் ஆம்ஸ்டர்டாம் தான் பூக்கள் இவ்வளோ பூக்கள் ஒரே இடத்துல காணக்கூடியதாக இருக்குது. சா என்ன வடிவு.
திருப்பி கண்ண அதான் கனவுரம் நடந்து வந்திருக்கிறோம். தான் அங்கே இருந்து அப்படியே நடந்து அதுக்கு அங்கால இருந்தால் நடந்து வந்து நாங்கள் வந்து அப்படியே இந்த மார்க்கெட் வந்து அப்படியே இங்கே வரையும் போகுது. இந்த இது வரையும் போகுது. இந்த ரோட்டில் இங்கே போகிற ஒரு ரோட்டு ஒன்று ஸ்டார்டிங் பார்ப்போம் இந்த ரோட்டில் என்ன இருக்கான்னு சொல்லி. நான் ஃப்ளவர் மார்னிங் மார்க்கெட்டுன்னு கேள்விப்பட்டுறான். ஆனால் நான் இதுக்கெலாம் இருக்க மாட்டேன் எதிர்பார்க்கல. ஓ, ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. இதுக்குள்ளே இதுக்குள்ளே வச்சுக்கிறாங்க ஒவ்வொரு விதமான flower, natural flower, plastic flower எல்லாம் இருக்குது. இதுக்கு இதுக்குள்ள பயங்கர மணமாக இருக்குது இதுக்குள்ள ஃப்ளவருண்டு.
மேலே அப்படி எடுத்து காட்டுறேன். இங்கால விதைகள் எல்லாம் திரும்பி இங்கே என்ன பூக்கள் விதைகள் தேடுறேன்னு சொன்னால் வித்தியாசம் வித்தியாசமாக ஒரு இடம் போகாதீங்க, ஹொலண்டுக்கு வாங்க, என்ன வேணுமோ எடுக்கலாம். ரோஸ் வேணுமா?
¡Qué bonito todo!
இந்த அதில் இருக்கிற பூவும் நல்ல வடிவான பூ, இது வித்தியாசமாக இருக்கு. அப்படியே இந்த பூ ஃப்ளவர் மார்க் ஃப்ளவர் மார்க்கெட் பார்த்துட்டு இப்படியே நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வரக்குள்ளே காண்ற ஒரு பெரிய இதைத்தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஒரு சர்ச் மாதிரி ஒன்று இருக்குது. சர்ச்சாக தான் இருக்கணும், சர்ச் தான். அப்படியே அந்த முன் ரோட்டை பாருங்க அப்படி இருக்குது. மேக்டொனால்ட் இருக்குது, மாமா டாக் ஸ்டோர்னு சொல்லி அந்த வாத்து கடையும் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல முன்னு கடங்காத கட்டடங்களும் ஷாப்ஸும் இருக்குது. எங்கே போகிறது எங்கே வாரன்னு தெரியல. அவ்வளோத்துக்கு நியாயமான கடைகள். சில சில கடைகளுக்கெல்லாம் போகிறோம், ஏறுறோம், வேண்டுறோம், எல்லாம் பார்க்குறதுக்கு இயலாமல் இருக்குது. டைம் ஒழுங்கானாதானே. அதனால் நாங்கள் என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கொண்டு ஓகே ஓட்டா நடப்போம்.
ஓகே, ஒன் திருப்பி தான் நான் ரோட்டை கடக்கணும். கார்காரன் வர்றதோட என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சைக்கிள்காரங்க வர்ற ஸ்பீட்டில் அடிச்சாங்கன்னா தூக்கி எறிஞ்சு விட்ரும் ஆக்களை. அப்படி ஒரு நிலைமை. பாருங்க இந்த இதை பாருங்க, போட் போகுது, நல்ல வடிவாக இருக்குது. மீண்டும் ஒரு ரோட்டுக்கு வந்துட்டோம். எத்தனை ரோட்டு என்னென்ன பாதை என்று சொல்லவே முடியாது. சிலாக்கள் சொல்லிச்சிடம் amsterdam சின்ன, நாங்கள் ஒரு இடத்துல சாப்பிடக்குள்ள நான் அந்த அண்ணாட்ட கேட்கக்குள்ள அவர் சொன்னார், amsterdam சின்ன இடம், அவர் இந்தியன் ஆள், amsterdam சின்ன இடம்னு சொன்னார். ஆனால் நாங்கள் சுற்றி பார்க்கக்குள்ள சின்ன இடம் மாதிரி தெரியலை, பயங்கர பெரிய தேசமாக தெரியுது. நானும் இப்போ இவ்வளோ ரோட்டுகள் எவ்வளோ இடங்களெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துருக்கேன். எங்கே போனாலும் கடைகளும் நான் நினைச்சேன் ஒரு குறிப்பிட்ட இடத்துலான டூரிஸ்டுகள் இருப்பாங்களாண்டு. அது அப்படி இல்லை. இது எந்த கடைக்கு எந்த மூலக்குக்கு எந்த குச்சுலங்கைக்கு போனாலும் சனமாகவும் டூரிஸ்டாகவும் தான் இருக்குது. பயங்கரமாக பெருசுன்னு தான் நான் சொல்லலாம். ஸோ பெருசுண்டா யூஎஸோட நாங்கள் பார்க்க இயலாது, ஆனால் பெருசு தான். இடங்கள் பெரிய இடங்களாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, இதில் இந்த போர்ட்ஸ்லான் மட்டும் ஒரு கடை, மாசு ஒரு என்ன வடிவ வடிவான போர்ட்ஸ்லான்கள் இருக்குங்க. திருப்பி அப்படியே சுற்றி இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதுலேயும் ஒரு சைக்கிள் ஒன்று நிற்கிது டெக்கரேட் பண்ணி. இங்கே பெரும்பாலும் இப்படியான சைக்கிளில் காணக்கூடிய மாதிரி இருக்கு. டெக்கரேட் பண்ண சைக்கிள் பூக்களால் டெக்கரேட் பண்ணியிருக்கு. சில இடங்களில் நான் கதைக்காமே எடுத்துக்கொண்டு போகிறேன். என்ன இது இவ்வளோ க்ரௌடு இதுக்குள்ளே இருக்குது, என்னப்பா நடக்குது இதுக்குள்ளே? பார்ப்போம், போய் பார்ப்போம்.
ஆமாம் சார், பாருங்க வேலை முடிஞ்சு ஒரு பெரிய வேலை குரூப்பே போகுது பாருங்க. அவ்வளோ ஸ்பீடாக போய் நம்ம அதுக்கு அவைக்கு ரவுண்டை போட்டு வர நம்ப முடியாமல் இருக்கு. ரோட்டை கடக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கு. பாப்போம் போஸ்காங்கரில் கடக்க விட்றாங்களோ உண்டு கடக்க. நான் எங்கள் இடத்துல பூஸ்காங்கர் வந்தால் பால் கால்நடையில் வந்தால் முறைக்கு நிப்பாட்டினோம். இங்கே கால்நடையில் வந்தால் நிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை போல இருக்கு. அவன் அவன் பாட்டுக்கு போகிறான்.
But yeah, no, it, it's like it's
okay அம்மா சார், இது ஒரு பெரிய மியூசியம் உண்டு. இந்த மியூசியத்தை பாருங்களேன், நல்ல வடிவான இடம். இடங்கள்ல எந்த விதமான பிள்ளைன்னு சொல்ல இல்லாத இடங்கள், நல்ல வடிவான அழகான பூங்கள் வச்ச ஒவ்வொரு பிரிட்ஜும் தாராளமாக வடிவாக செஞ்சுருக்கிறான். இங்கே பாருங்க, இங்கே பக்கம் அப்படியே காட்டுறேன். எல்லாம் வடிவாகவே பூக்கள் வைத்து
Orada hiç girmedim. Gerçekten bir gün geldim.
அழகுபடுத்தி இருக்கு, அழகு படுத்தி இருக்கிறார்கள். வடிவான
Ee,
ஒரு பெரிய மியூசியம்.
இதுக்கு தான் வரணும்னு சொன்னோம்.
பார்த்தீங்களா இந்த பில்டிங்கில் வடிவல், இந்த மியூசியம். இது என்ன மியூசியம்? இது
இது பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்
பிஜிக்ஸ் மியூசியமா? இதில் என்ன அப்படி வித்தியாசம்?
யா
இதில் இவ்வளோ சனம் நிற்கிதே அப்போ, நம்ப முடியாமல் இருக்கு.
யா இது ஒரு பிளேஸ் தானே, அங்கால போகணும். இதுக்கு வ- இதுக்கு வரணும்னு நாங்க இங்கால இங்க நாங்க நேரம் சேர்ந்து வந்து போவோம் இதால.
நாங்கள் எங்கே போகணும்? நாங்கள் மியூசியத்துக்கு போகலையா, அங்கே போகிறோம். இப்போ நாங்கள் நடந்த ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இதில் எல்லாம் பிராண்ட் சாமான்கள், ஒரே பிராண்ட் ஷாப்ஸ்ன்னு சொல்லலாம். பாருங்க, உங்களுக்கு இந்த பிராண்டுகள் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்தீங்களா, எல்லாம் பிராண்ட் ஷாப்ஸ் தான், பிராண்ட் ஷாப். அதுக்குள்ள ரோட்டுகள்லையும் வச்சு சில சில பொருட்களை விற்று கொண்டு இருக்கிறார்கள். இங்கே எப்படி போடுறோம் நாம போட்டு காட்டுறோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு போட்டிருக்குறோம். அப்படியே பைக் நிற்கிது, மோட்டார் பைக் ஒன்று. இதெல்லாம் பிராண்ட் ஷாப் போடலாம் தான், பிராண்ட் கடைகள். பிராண்ட் அப்படின்னு சொன்னால் விலை கூடன கடைகள், பொருட்கள் வந்து விலை கூட. ஒரு ஒரு ட்ரௌசர் பண்ணுறாலும் நூறு இருபது. இங்கே ப்ராடா, இதுவும் இதில் பர்ஃப்யூம் இல்லாமல் இருக்கு, நான் தெரியும். இதுவும் பிராண்ட் தான். நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சேனல் ஃபேனி ஒமேகா
இதாங்க லூயி விட்டான். எக்ஸ்பென்சிவ் shopping எல்லாரும் கொண்டு போறாங்க பேக்.
ஆ இந்த இருக்கு லூயிஸ் விட்டான். இது இங்கே கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. யாரை பார்த்தாலும் முடியும் ஒரு பேக் கொண்டு வச்சுக்கிறாங்க. இதுதான் இந்த பேக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க சில இப்படி சின்ன பேக்குகள். இந்த இந்த லோகோ இந்த லோகோ இந்த லோகோ கொண்டு தெரிஞ்சால் இந்த பேக், இந்த பிராண்டை தான் சொல்கிறது லூயி விட்டான். இங்கே கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதெல்லாம் பெரிய பிராண்டுகள் தான் இங்கால.
பெரிய பிராண்டுகள், இப்போ சின்ன சின்ன பிராண்டுகள் இல்லை. இதில் ஒரு ரிச்சா ஒன்று நிற்கிது பாருங்க. அதில் ரிச்சா பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன கொண்டே சுற்றி காட்டுறான் நாமே. பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த குறிப்பிட்ட இடம் கொண்டே சுற்றி காட்டுவாங்க நீங்கள். இதில் ரிச்சா மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு நல்ல இது உண்டு சர்வீஸ். இந்த பில்டிங் நல்லா இருக்குது. இந்த பில்டிங் இதில் இருந்து பார்க்கக்குள்ள ஐயோ இந்த பின்னால் பாருங்க, இந்த பின் ஷேப்பை பாருங்க, நல்லா இருக்குது வடிவம்.
ஓகே உறவுகளே, இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் கூடிய விரைவில் இன்னொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். Thank you, bye bye.
Thank you for watching my video.